ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பச்சை மிளகாய் புளி கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தாராளமாகவே பயன்படுத்திக்கிங்க. இது வந்து எப்போதுமே நான் வந்து இந்த சம்மர் டேஸில் செய்வேன். ரெகுலராகவே எங்கள் வீட்டில் இருக்கும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையே கூட கொஞ்சம் போட்டு சாப்பிடலாம். ஒயிட் ரைஸில் வந்து கம்மங்கூழுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து ரெகுலராக இது செஞ்சு வைப்பேன். அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் இருக்கும். நம்ம வெளியில் வச்சோம் அப்படின்னா ஒரு 10 டேஸ் வச்சுக்கலாம். தண்ணி படாமல் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் இது மாதிரி கம்மங்கூழ் வந்து கிண்டி, இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். கம்பு வாங்கி அலசி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது மாதிரி வாங்கி உருட்டி வச்சுக்குவேன். இதை நல்லா கரைச்சிட்டு மோர் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு இதோட சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை மிளகாய்க்கு காம்பெல்லாம் எடுத்துருவோம். இப்போ காம்பெல்லாம் எடுத்தாச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். கீரையும் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இந்த மாதிரி தான் செய்வேன். காய் கட் பண்ணுறது இந்த மாதிரி ஸ்டீலில் வாங்கிக்கிங்க. ஏன்னா மரத்தில் வந்து செய்யும்போது அந்த மரத்தூள் வருது. பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சு நம்ம வற்ற வைக்கணும். ஓரளவு திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்குவோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம் சென்டரில் வாங்கினேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் சிக்கனமாக வந்து ஜாமான் விழுகும் உள்ளே. நம்ம எடுக்கும்போது ரொம்ப நிறையா வராது, கரெக்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படி திருப்பிக்கலாம். கடுகு சேர்த்துடலாம். நமக்கு நிறையா வேணும்னா இந்த பக்கம் வச்சுக்கலாம். கொஞ்சம் மீடியமாக வேணும்னா இந்த பக்கம், ரொம்ப குறைவாக வேணும்னா இப்படி வச்சுக்கலாம். கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம்.
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெடிக்கும், பார்த்துக்குங்க. நல்லா வதங்கணும். உப்பு சேர்த்துடலாம். வெயில் காலத்தில் வந்து கேழ்வரகு வந்து ரொம்ப சேர்த்துக்காதீங்க, அது ரொம்ப ஹீட்டு. அப்படி சேர்த்துக்கணும் அப்படின்னு இருந்தால் கம்மங்கூழும் கேழ்வரகும் சேர்த்து சேர்த்துக்குங்க. கம்பு வந்து ரொம்ப கூலிங், கேழ்வரகு ரொம்ப ஹீட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா வதங்கணும். இதில் வந்து சில பேர் வந்து வெல்லம் சேர்ப்பாங்க. அப்புறம் நம்ம ஊறுகாய்க்கு தாளிப்போம்ல, கடுகு வெந்தயம் ரெண்டையும் வறுத்துட்டு பொடிச்சு அப்படியும் செய்வாங்க. ஆனால் எனக்கு இந்த மெத்தட் தான் இதில் பிடிக்கும். இப்போ இந்த புளி கரைசலை ஊற்றிடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துருவோம். இது நல்லா கொதித்து வற்றணும், எண்ணெயெல்லாம் கக்கணும். இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ப்ரெசன்ட் பண்ணுறேன்.
பச்சை மிளகாய் புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. புளி வந்து புது புளியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பழைய புளியை விட புது புளி தான் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிங்க. உரப்பு ரொம்ப வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கொடுத்துக்குங்க. பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம், ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம். Thanks for வாட்சிங்.